Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது வந்து நல்ல ஒரு விஷயந்தான். தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் இனத்திற்கும் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தலைப்பில் மக்களை ஒன்றிணைந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி தான். இதில் வந்து கட்சி வேறுபாடு இல்லாமல், கட்சி வேறுபாடு பார்க்காமல், சாதி மதங்களை இனமதங்களை பார்க்காமல் தமிழராய் ஒன்றிண வேண்டும் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட மனிதனுடைய ஒரு தமிழனாய் இருந்து என்னுடைய பதில்கள். இது வந்து மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கிறதால இது சென்ற ஆண்டில் எடப்பாடி ஆட்சியோட அவரோட ஆட்சி காலத்திலும் சரி, இப்போ ஸ்டாலினோட ஆட்சி காலத்திலும் சரி, இது தமிழ்நாட்டை ஒரு வஞ்சிக்குது அப்படிங்கிறது தான் வந்து ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சொல்லக்கூடிய கருத்து தான். இப்போ அந்த ஆட்சி அடுத்த ஆட்சி வந்த பிறகு கூட உடனே வந்து எடப்பாடி வந்துட்டார், அவருக்கு வந்து நம்ம அவர் முதலமைச்சர் ஆகிட்டார், அதனால் வந்து நம்ம பகிர்ந்து கொடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது மத்திய அரசாங்கம் தொடர்ந்து எந்த ஆட்சி வந்தாலும் அதே கொள்கையை தான் அவங்க கடைபிடிக்கிறாங்க. அதனால் இப்போ ஸ்டாலின் முதலமைச்சர் எடுத்திருக்கிற இந்த கொள்கை கட்சி பார்க்காமல் நம்ம அனைவரும் ஒன்றிணைந்து அவரோட கருத்துக்கு வலு சேர்க்கணுங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட முறையில்.
நல்ல விஷயம் தானே, ஒன்று இணையிறது நல்ல விஷயம் தானே. ஏன்னா நம்ம வந்து அரசியல் இல்லாமல் ஒரு பொது நன்மைக்காக ஒன்று இணைகிறோம். ஒன்று இணைந்தால் பொதுமக்களுக்கு நன்மை தான். அது மாநில சர்க்காருக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மத்திய சர்க்காருக்கு கொடுத்து தான் ஆகணும். அது எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடுக்காக நான் பேச வரல, அது கர்நாடகாவாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், இல்லை ஆந்திராவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு எந்த மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மத்திய சர்க்கார் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் அதை கொடுக்கல. கொடுக்காததுக்கு ஒன்றிணைவு தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைவது தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நல்லதானே.
அவர்களுடைய நோக்கம், அவர்கள் ஆட்சி இல்லாத மாநிலங்களில் நிதி உதவி செய்ய மறுக்கிறார்கள். அவர்கள் அறிவித்த திட்டங்களையே அதற்கும் நிதி ஒதுக்கீடு செய்ய மறுக்கிறார்கள். அதற்கும் மாநில அரசாங்கம் தான் தங்களிடம் உள்ள நிதியை பயன்படுத்தி மக்கள் நலத்திட்டங்களை வகுத்து வருகிறார்கள். இப்படியே நடந்து கொண்டு போனால் அவர்களுடைய நோக்கம் என்னவென்றால், பாஜக அரசின் நோக்கம் அனைத்து மாநில அவர்கள் எதிர்கட்சிகள் ஆட்சியில் உள்ள மாநிலங்களில் நிதி ஒதுக்கீடு செய்வதை விட எதிர்கட்சிகளை உள்ளே இருக்கும் உள்கட்சி குழப்பங்களை ஏற்படுத்தி, வேண்டுமென்ற உள்கட்சி குழப்பங்களை ஏற்படுத்தி அந்த கட்சிகளை இரண்டாக உடைத்து அந்த இடத்தில் ஆட்சிக்கு வர துடிக்கும் நயவஞ்சகர்கள் தான் பாஜகவுடைய தலைமை. அந்த தலைமையினுடைய பிரதமரும் அப்படித்தான் இருக்கிறார், அந்த தலைமையின் நிதியமைச்சரும் அப்படித்தான் இருக்கிறார். இதை பொதுமக்கள் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். எந்த முதலமைச்சரும் இப்படி ஒரு முன்னெடுப்பை இதுவரை செய்ததில்லை. இனிமேல் இவரை பின்பற்றி தொடர்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. 45 நாட்கள் மக்களை சந்திக்க வேண்டும் என்று கட்சிக்காரர்களை மட்டும் அழைக்கவில்லை.
மாநகர மன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லப்படும் கவுன்சிலர்கள், எம்எல்ஏக்கள் என்று சொல்லப்படும் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அனைவரையும் மக்களை நேரில் சந்தியுங்கள், மக்களுடைய குறைகளை கேளுங்கள், அவர்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்யுங்கள் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார். இதற்காக ஒரு நாள் தமிழ்நாடு முழுவதும் பொதுக்கூட்டங்கள் நடத்தி விளக்கமளிக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்திருக்கிறார். இதை கட்சியினர் மட்டுமல்ல, எதிர்கட்சியினர், அனைத்து இயக்கங்களை சார்ந்தவர்களும் மக்களை நேரில் சந்தித்து ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு இழைக்கும் அநீதிகளை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் என்ற விதத்தில் அழைப்பு விடுத்திருப்பது உண்மையிலேயே 7.5 கோடி மக்களும் 7.5 கோடி தமிழ் மக்களும் அவரை பாராட்டத்தான் செய்வார்கள். இப்படி ஒரு முன்னெடுப்பு மிகச் சிறந்த முன்னெடுப்பு. அவர் 4 ஆண்டுகளாக பல்வேறு சாதனைகளை தமிழக மக்களுக்காக செய்திருக்கிறார் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி போல விளங்குகிறது. அதனுடைய ஒரு கட்டமாகத்தான் தற்பொழுது 45 நாட்கள் மக்களை சந்திக்க வேண்டும், வீடு வீடாக சென்று மக்களை சந்திக்க வேண்டும் என்றும் சொந்த வாக்குச்சாவடிகளில் உள்ள வீடுகளுக்கும் சென்று கட்சிக்காரர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அனைத்து வாக்குச்சாவடிகளில் உள்ள வாக்காளர்களையும் சந்தித்து, வாக்காளர்கள் மட்டுமல்ல பொதுமக்களையும் சந்தித்து அவர்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றும், தமிழ்நாட்டில் மண், மொழி, மானம் காக்க மக்களை ஒன்று திரட்டுவதே இதனுடைய நோக்கம் என்றும் விளக்கமளித்திருக்கிறார். இதை பொதுமக்கள் அனைவரும் வரவேற்பார்கள். இது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
நம்மளுடைய ஜிஎஸ்டி தானே வாங்கி தானே வந்து திரும்பி அவங்க கொடுக்குறாங்க. அதை கொடுக்குறதே பாதி தானே கொடுக்குறாங்க, பாதி கூட கொடுக்குறாங்களான்னு தெரியல. நம்ம போராட்டம், பல்வேறு போராட்டங்கள் நம்ம கையெடுத்த பிறகு தான் இந்த ஜிஎஸ்டி கூட நமக்கு வந்து தர வேண்டிய காசு கூட தராங்க. அப்படிங்கும்போது வந்து இது மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் கரெக்டாக வந்து வழிநடத்தணும், கரெக்டாக பண்ணணுங்கிறது தான் தமிழ் மக்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை வந்து எப்போ நிறைவேற்றுவாங்கன்னு தெரியல, பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். கண்டிப்பாக வரும். ஏன்னா வந்து இப்போ இந்தி மொழியை வந்து நம்ம வந்து அப்போவிலேருந்தே வந்து இந்தி மொழியை திணிக்கிறதுக்கு பதிலாக ஹிந்திக்காரங்களை திணிச்சிக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? மொழியை திணிக்க முடியாது, மொழி ஆட்களை திணிச்சோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். இப்போ தமிழ்நாட்டை வந்து மிக நெருங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து யார் நம்மளுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய கைக்கூலிகள். அதை வந்து எப்படியாவது வந்து தமிழ்நாட்டை மீட்கணும். சுற்றி வளைச்சிட்டாங்க இந்தியாவை. இப்போ தமிழ்நாட்டை மட்டும் அவங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான கோபத்தில் பிடியில் இருக்காங்க. ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ் போன்ற தலைவர்கள் இந்த மக்கள் படிச்சதால இதை மட்டும் விட்டு கொடுக்காம இருக்காங்க. நீ என்ன மதமாக தான் பேசிக்கோ, எங்களை எப்படி வேணாலும் பண்ணு, ஆனால் எங்கள் மதத்துக்குள்ள எங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள உங்களால் காலடி வைக்க முடியாது. சுற்றி வளைச்சிட்டீங்க, எங்களை மட்டும் வளைக்க முடியுதா? நாங்கள் கல்வி அறிவிலும் அம்பேத்கர், பெரியார் போன்ற நல்ல சிந்தனையாளர்கள் புத்தகத்தையும் நாங்கள் படிச்சிருக்கோம். அதனால என்னதான் மதத்தை வந்து வந்தாலும் இல்லை மொழியை கொண்டு வந்து திணிச்சாலும் நாங்கள் எந்த வகையிலும் வந்து ஈடு கொடுக்க மாட்டோம். தொடர்ந்து போராடுவோம்.
ஏன்னா தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிணைவது வரவேற்கத்தக்க விஷயம். ஓகேங்களா? ஏன்னா அந்தந்த மாநிலத்தினுடைய மொழிக்கு அந்தந்த மாநிலத்தில் உள்ள மக்கள் முன்னுரிமை கொடுக்கணும். கொடுக்குறதானே நல்லது. அதானே தாய்மொழி. நமக்கு வந்து தாய்மொழி தேவை, அவசியம். ஆனால் ரெண்டாவது வந்து என்னன்னா நம்ம விருப்பப்பட்ட மொழி எது வேணால் படிக்கலாம். அது ஹிந்தி படிக்கனாலும் படிக்கலாம், அல்லது இங்கிலீஷ் படிக்கனாலும் படிக்கலாம். அது வந்து அவங்கவுங்க விருப்பப்பட்ட விஷயம். ஓகேங்களா? ஆனால் தமிழ் மொழி தான் மெயின். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க மொழி பெஸ்ட்டு.
ஒன்றிய அரசாங்கம் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் அவர்கள் கட்சி ஆளாத மாநிலங்களில், பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தொடர்ந்து நடந்து கொண்டு வருகிறது. இதற்கு காரணம் அவர்கள் அந்த இடத்தில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற பேராசையாக இருக்கலாம். இங்கே ஒன்றிய அரசாங்கம் அவர்கள் ஆளாத திமுக போன்ற மேற்கு வங்காளம் போன்ற இடங்களில் அவர்கள் ஆளாத இடத்தில் நிதியை ஒதுக்கினால் அந்த பெயர் எதிர்கட்சிகளுக்கு கிடைத்து விடுமோ, எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற இடத்தில் அவர்கள் அந்த நல்ல பெயரை சம்பாதித்து விடுவார்களோ என்ற ஒரு கெட்ட எண்ணம் தான், ஒரு வன்மம் தான் இதன் மூலம் ஏற்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். எனவே பாஜக அரசு தொடர்ந்து அநீதி இழைத்து வருகிறது.
கண்டிப்பாக நம்மளுடைய தலைவர்கள் வந்து அந்த அளவுக்குள்ள வந்து அண்ணாவிலிருந்து பெரியார்லேருந்து நம்மளுடைய தமிழ் போராளிகள் ஏராளமான பேர் வந்து அதை தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களாம் இல்லை, இப்போ உள்ளார போந்துடலாம், முன்வழி வராமல் பின்வழியில் வந்துடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் வந்து அவருக்கு நிகராக இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிற நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரோட பையன், ஏராளமான தோழர் அண்ணன் வைகோ, எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் போன்ற தமிழ் புலிகள்லாம் இருக்கிறதால அதை முடிஞ்ச அளவுக்கு தடுத்து நிறுத்தி பின்னாடி பக்கம் ஓட விடுறாங்க. அதனால தான் வந்து இன்னமும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே போற முடியாமல் தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக போராடும்.
அவர்களுடைய நோக்கம், அவர்கள் ஆட்சி இல்லாத மாநிலங்களில் நிதி உதவி செய்ய மறுக்கிறார்கள். அவர்கள் அறிவித்த திட்டங்களையே அதற்கும் நிதி ஒதுக்கீடு செய்ய மறுக்கிறார்கள். அதற்கும் மாநில அரசாங்கம் தான் தங்களிடம் உள்ள நிதியை பயன்படுத்தி மக்கள் நலத்திட்டங்களை வகுத்து வருகிறார்கள். இப்படியே நடந்து கொண்டு போனால் அவர்களுடைய நோக்கம் என்னவென்றால், பாஜக அரசின் நோக்கம் அனைத்து மாநில அவர்கள் எதிர்கட்சிகள் ஆட்சியில் உள்ள மாநிலங்களில் நிதி ஒதுக்கீடு செய்வதை விட எதிர்கட்சிகளை உள்ளே இருக்கும் உள்கட்சி குழப்பங்களை ஏற்படுத்தி, வேண்டுமென்ற உள்கட்சி குழப்பங்களை ஏற்படுத்தி அந்த கட்சிகளை இரண்டாக உடைத்து அந்த இடத்தில் ஆட்சிக்கு வர துடிக்கும் நயவஞ்சகர்கள் தான் பாஜகவுடைய தலைமை. அந்த தலைமையினுடைய பிரதமரும் அப்படித்தான் இருக்கிறார், அந்த தலைமையின் நிதியமைச்சரும் அப்படித்தான் இருக்கிறார். இதை பொதுமக்கள் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம்.